மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. இப்படி தாங்க பாட தோணுது. கொல்கத்தாவில் சமீபத்தில் நடந்த ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவிக்கு நடந்த கொடுமையை கேள்விப்பட்ட உடனே, அதாவது பல கோடி ரூபா பணம் கொளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவத்துறையில் அந்த மருத்துவக் கல்லூரி மாணவிக்கே இந்த நிலைமைனா, இந்தியாவில் இருக்கிற 140 கோடி மக்களில் இருக்க இடம் இல்லாமல், படுக்க பாய் இல்லாமல், ரோட்டோரம் தூங்குற எண்ணற்ற தங்கைகளுக்கு, எண்ணற்ற தாய்மார்களுக்கு எத்தனையோ எத்தனையோ துன்பங்கள் இந்த நாட்டில் நடந்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் அது எப்படி அதை ஒரு சட்டங்களால் அதை நாம் அதை நிவர்த்தி பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சா முடியாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா தவறு பண்ணுதவங்க தன்னோட தங்கையாக நினச்சி, தன்னோட தாயாக நினச்சி அத்தகைய தவறுகளை ஈடுபடாமல் இருந்தால் மட்டும்தான் அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு. இல்லைன்னா இந்த பாடல் வரிகளில் வர்ற மாதிரி மனிதனென்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே. அதாவது மனிதர்கள்ங்கிற போர்வையில் மிருகங்களாக வாழுதவங்க அதை சட்டமாக ஏட்டில் எழுதி வச்சாலும் எந்த ஒரு பயனும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தப்பு பண்ணின மனிதர்கள் திருந்தாத வரைக்கும் இதே தவறுகள் இங்கே தொடரதான் செய்யும். அதற்கு என்னதான் ஒரு கடுமையான சட்டங்கள் இந்தியாவில் உருவாக்கினாலும் கூட இது இந்த மருத்துவக் கல்லூரி மாணவிங்கிற ஒரே காரணத்தினால மட்டும்தான் அகில இந்திய அளவில் இந்த ஒரு அநியாயம் பேசப்படுது. இதே இது எண்ணற்ற எண்ணற்ற தங்கைகள் தாய்மார்களுக்கு எங்கோ ஒரு மூலையில் இருக்க வீடு இல்லாமல், படுக்க பாய் இல்லாமல், ஏதோ ஒரு ரொம்ப ஒரு வறுமையான சூழ்நிலையில் எண்ணற்ற தாய்மார்கள் தங்கைகளுக்கு தினம் தினம் இதை விட மிக மிக பெரிய ஒரு கொடுமையான சம்பவங்கள்லாம் நம்ம இந்தியாவில் டெய்லி தினமும் அரங்கேறிக்கிட்டே இருக்குது. ஆனால் அது யாரோட காதுகளுக்கும் அது எட்டாமலே போயிடுது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கொடுமை. நீங்கள் என்ன நினச்சிக்கிடலாம், எங்கோ ஒரு மூலையில் எங்கோ ஒரு பக்கம் நடக்குன்னு அப்படிலாம் கிடையாது. இப்போ உள்ள கால சூழ்நிலை மாற்றங்களில் எல்லா கிராமங்களிலையும் எல்லா ஒரு நகரங்களிலையும் தினமும் ஏதாவது ஒரு நிகழ்வு இப்படி ஒரு போதையாலோ இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டங்களால் பாலியல் வன்புணர்வு. சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரியருங்கிற போர்வையில் NCC கேம்புன்னு சொல்லி ஒரு மாணவியோட வாழ்க்கையை சீரழிக்கிறது. இப்படி எண்ணற்ற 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 எண்ணிலடங்கா தவறுகள் 140 கோடி மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த மிகப்பெரிய இந்திய தேசத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை வந்து சட்டங்களால் மட்டுமே கண்டிப்பாக அதை திருத்த முடியுமா அப்படின்னா அது முடியாதுங்கிறது தான் என்னோட கருத்து. மனிதர்கள் மனிதர்களாக மாறி சக மனிதர்கள் நம்முடைய ஏதோ ஒரு நம்மை போல நம்முடைய தங்கை, உடன்பிறவா தங்கை, உடன்பிறவா நம்மை பெற்றெடுத்த தாயை போன்றவள் அவள் என்று எண்ணுகிற ஒரு சிந்தனை மனிதர்களுக்கு வராத வரை இதைவிட கொடுமையான சம்பவங்களெல்லாம் இன்னும் அரங்கேறும் அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான கருத்து. நன்றி, வணக்கம்.